நீட் தேர்வு இந்த ஆண்டு நடக்காது என்று தமிழக அரசும் மத்திய பாரதிய ஜனதா அரசும் கொடுத்த வாக்குறுதியை நம்பி அன்பு சகோதரி அனிதா என்பவர் தன்னுடைய மருத்துவ கனவு நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் இருந்தார். அவர் அதற்காக பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தி உச்ச நீதிமன்றம் வரை சென்று அவருடைய நீதியை நிலைநாட்ட முடியாமல் போய்விட்டது. இந்த சூழலுக்கு தமிழக அரசும் மத்திய பாரதிய ஜனதா அரசுமே முழு காரணம். அப்படிப்பட்ட சூழலில் தன்னுடைய மருத்துவ கனவு நிறைவேறாமல் போனதால் வேறு வழியின்றி அன்பு சகோதரி அனிதா அவர்கள் மத்திய மாநில அரசுகளால் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளார் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சகோதரி அனிதாவின் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று கரூரில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த மத்திய மாநில அரசுகள் இதன் பிறகாவது கண் விழித்து நீட் தேர்வினை உடனடியாக தமிழகத்திலிருந்து நிரந்தரமாக நீக்க வேண்டும். அப்படி நீக்காத பட்சத்தில் இனிமேலும் இந்த மண்ணில் இதுபோன்ற அனிதாக்களின் படுகொலை நடக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதனால் தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம். அதற்கு முன்னுதாரணமாக இன்றைய போராட்டத்தை கரூரில் நாங்கள் தொடங்கியுள்ளோம். அதேபோல் எங்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி எங்களை ஏமாற்றிய, எங்களிடம் வாக்கு பெற்ற ஆளுகின்ற கட்சியை சேர்ந்த எந்த அரசியல்வாதியும் இனிமேல் எங்களிடம் வரக்கூடாது. இந்த ஊருக்குள் வந்தால் அவர்களுக்கு எதிராக நாங்கள் கருப்பு கொடியை காட்டுவோம் என்றும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழு தமிழர்களுடைய உயிரை காக்க, பொய் வழக்கிலே சிறையில் இருக்கின்ற ஏழு தமிழர் உயிரை காப்பதற்காக காஞ்சியை சேர்ந்த மக்கள் மன்ற அளவிற்கு கல்வி உரிமைக்காக தன் உயிரை கொடுத்திருக்கிற நம்முடைய அன்பு தங்கை அனிதாவுக்காக இந்த இடத்திலே நாம் கூடியிருக்கின்றோம்.
துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், பள்ளி கல்வி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் இந்த நீட் தேர்வுக்கு ஆதரவாக வழக்கு மன்றத்திலே வழக்கு கொடுத்த சிதம்பரம் மனைவி நளினி சிதம்பரம் ஆகியோரை முன்னூத்தி ஆறாவது பிரிவின்படி.
ரத்து செய். வெல்லட்டும் வெல்லட்டும் அனிதாவின் கனவுகள் வெல்லட்டும் வெல்லட்டும், போகட்டும் போகட்டும், மாணவர் போராட்டம் போகட்டும்.